என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் நாம் பார்க்கப் போகும் இன்றைய மந்திரம் 180வது பாடல், இளமை நிலையாமையில். இனிது இனிது இளமை இனிது என்கிறார். விரும்புவர் முன் என்னை மெல்லியல் மாதர் கரும்பு தகர்த்து கடை கொண்ட நீர் போல் அரும்பொத்த மென் முலை ஆயிழையார்க்கு கரும்பொத்து காஞ்சிரம் காயும் ஒத்தேனே. அதாவது மெல்லியல் மாதர் முன் என்னை விரும்புவர் என்று சொல்வது எப்படி என்றால், மென்மையான இயல்பு உடைய பெண்கள் முன்பெல்லாம் என்னை விரும்பினர். கரும்பை பிழிந்தால் கடைசியில் வரும் கரும்பு சாறு போல பூமொக்கு போன்ற மார்பும் அழகிய அணிமணிகளும் கொண்ட பெண்களுக்கு ஒரு காலத்தில் கரும்பை போல் இனித்த நான் இன்று எட்டிக்காய் போல கசக்கிறேன். காரணம், என் இளமை போய்விட்டது, முதுமை அடைந்து விட்டேன், எனவே எட்டிக்காயாகிவிட்டேன் என்று இளமை நிலையாமையை குறிப்பாக உணர்த்துகிறார் இந்த திருமந்திரத்தில். விரும்புவர் முன் என்னை மெல்லியல் மாதர் கரும்பு தகர்த்து கடை கொண்ட நீர் போல அரும்பொத்த மென்முலை ஆழியை யார்க்கு கரும்பொத்து காஞ்சிரம் காயும் ஒத்தேனே. இந்த இளமை நிலையாமையின் மந்திரத்தை பார்த்தோம். நாளை இன்னொரு இளமை நிலையாமையின் மந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.